Hi குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு உங்களுக்கு ஒரு சூப்பரான கதை சொல்ல போறேன், வாங்க கேட்கலாம். ஒரு அழகான கிராமம் இருந்துச்சாம். அந்த கிராமத்துல ராமுன்னு ஒரு பையன் இருந்தானா. அவன் ரொம்ப குறும்புக்கார பையனா. தினமும் ஆடு மேய்க்கிறதுக்கு மலை அடிவாரத்துக்கு போவானா. அப்போ அங்க இருக்கிறவங்க கிட்ட ஏதாவது பொய் சொல்லி அவங்கள பயமுறுத்தி அவங்க பயப்படுறத பார்த்து சந்தோஷப்பட்டு சிரிப்பானா. அப்போ ஒரு நாள் ஆடு மேய்க்கிறதுக்காக மலை அடிவாரத்துக்கு போயிட்டு இருந்தானா.
கோபி அண்ணா, எங்கே போகிறீங்க? இருங்க இருங்க, நான் உங்ககிட்ட முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும்.
என்ன ராமு, சீக்கிரம் சொல்லு, எனக்கு நிறைய வேலை இருக்கு.
நான் நேற்று மலை அடிவாரத்தில் ஆடு மேய்ச்சிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு புலி வந்தது.
என்ன, புலி வந்துச்சா?
ஆமாண்ணே, அந்த புலி என்னோட ஆடுகளெல்லாம் சாப்பிட்றதுக்காக வந்துச்சு. நான் வேகமாக ஒரு கம்பெடுத்து அதை விரட்டிட்டேன். அந்த புலி என்னை பார்த்து பயந்து ஓடிருச்சு.
ராமு, ரொம்ப கவனமா இருக்கணும். திரும்பவும் புலி வந்துச்சுன்னா நீ சத்தம் போட்டு என்னைய கூப்பிடு, நான் எல்லாரையும் கூட்டிக்கிட்டு வந்துடுறேன்
அப்படின்னு சொல்லிட்டு கோபி அங்கிருந்து போயிட்டாங்களாம். ராமு தான் சொன்ன பொய்ய கோபி நம்பிட்டாங்கன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே போனாங்களாம்.
வயல்லையும் நிறைய பேர் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க கிட்டேயும் இது மாதிரி ஏதாவது பொய் சொல்லி ஏமாற்றணும்.
ஆடுங்க எல்லாம் புல்ல சாப்பிட்டுக்கிட்டே இருந்ததாம். அப்ப ராமு அங்க வேலை பார்த்துக்கிட்டு இருந்த எல்லாரையும் எப்படி ஏமாத்துறதுன்னு சொல்லி யோசனை பண்ணிக்கிட்டு இருந்தானா.
அங்கே வேலை பார்க்குற எல்லாரையும் ஏதாவது பொய் சொல்லி ஏமாற்றணும். என்ன பொய் சொல்லி ஏமாத்துறது? ஆ, புலி வருது புலி வருதுன்னு நம்ம கத்துவோம். அவங்க எல்லாரும் புலி வருதுன்னு நினச்சி வேகமாக இங்கே ஓடி வருவாங்க. நான் சொன்ன பொய்யை கேட்டு ஏமாந்து போயிடுவாங்க. அதை பார்க்குறதுக்கு எனக்கும் ரொம்ப ஜாலியாக இருக்கும்
அப்படின்னு அந்த ராமு யோசனை பண்ணிட்டு புலி வருது புலி வருதுன்னு கத்துனானா.
அச்சச்சோ புலி வருது, எல்லாரும் ஓடி வாங்க. அச்சச்சோ புலி வருது, எல்லாரும் வாங்க, எல்லாரும் ஓடி வாங்க. என்னோட ஆடை சாப்பிட்றதுக்கு புலி வருது, சீக்கிரம் எல்லாரும் ஓடி வாங்க
அப்படின்னு ராமு வேகமா கத்துனானா. ராமு கத்துற சத்தத்தை கேட்டுட்டு அங்க வேலை பார்த்துக்கிட்டு இருந்த எல்லாரும் ஓடி வந்தாங்களாம்.
ராமு, என்னாச்சு? எங்க புலிய காணோம்?
அது நான் ஒரு கட்டி எடுத்து வேகமாக அடிச்சேனா அந்த புலி பயந்து ஓடிருச்சு.
ராமு, நீ தினமும் இப்படிதான் புலி வருது புலி வருதுன்னு சொல்லி எங்க எல்லாரையும் ஏமாத்துற. புலியோட காலடி தடம் கூட இங்க இருக்க மாட்டுது. ஆனா தினமும் புலி வருதுன்னு சொல்லி நீ எங்களை ஏமாத்திக்கிட்டே இருக்க. இனிமே நீ எவ்வளவு கத்துனாலும் நாங்க இங்க வந்து ஏமாற மாட்டோம். உன்னோட குறும்பையும் விளையாட்டுத்தனத்தையும் இதோட விட்டுடு
அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் போயிட்டாங்களாம். அப்போ ராமுக்கு அவங்க எல்லாரையும் ஏமாத்திட்டோன்னு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சாம். குதிச்சு குதிச்சு டான்ஸ் ஆடி சிரிச்சானா.
ஐ ஜாலி ஜாலி.
ஆடுகளா சீக்கிரம் வாங்க வீட்டுக்கு போவோம். இன்னைக்கு நிறைய பேர் ஏமாந்துட்டாங்க. அதைய அப்பா கிட்ட சொல்லி சிரிக்கணும். சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆடுகளை எல்லாம் வீட்டுக்கு கூட்டிட்டு ராமு போனானா. அப்போ அங்க அவங்க அப்பா இருந்தாங்களாம். அப்பா அப்பா இன்னைக்கு நான் புலி வருதுன்னு சொல்லி அங்க வேலை பார்த்துட்டு இருந்த எல்லாரையும் ஏமாந்துட்டேன். நான் சொல்றதை கேட்டுட்டு அங்க எல்லாரும் ஏமாந்து போயிட்டாங்க. அதை பார்க்கறதுக்கே எனக்கு சிரிப்பு சிரிப்பா வந்துச்சு
ராமு, உன்னோட குறும்புத்தனத்துக்கு ஒரு அளவே இல்லாம போயிடுச்சு. இந்த மாதிரி பொய் சொல்லி எல்லாரையும் ஏமாத்தினா உனக்கு உதவி தேவைப்படும் போது அவங்க உனக்கு உதவி செய்ய மாட்டாங்க. இனிமே இப்படி செய்யக்கூடாது
அப்படின்னு சொல்லி ராமுவோட அப்பா சொன்னாங்களாம். ஆனா அதை ராமு காது கொடுத்து கேட்கவே இல்லையா. மறுநாள் காலையில ராமு ஆடுகளை கூட்டிக்கிட்டு அந்த மலை அடிவாரத்துக்கு போனானா.
ஆடுகளே சீக்கிரம் வாங்க, நேற்று மாதிரி நம்ம போய் அங்கே எல்லாரையும் ஏமாத்தலாம்
அப்படின்னு சொல்லிட்டு ராமு ரொம்ப வேகமா நடந்து அந்த மலை அடிவாரத்துக்கு போனாங்களாம்.
அங்கே வேலை பார்க்குற எல்லாத்தையும் என்ன சொல்லி ஏமாற்றி கூப்பிடுறது
அப்படின்னு சொல்லிட்டு ராமு யோசனை பண்ணிக்கிட்டு இருந்தானா. அப்போ அங்க ஒரு பெரிய புலி வந்துதான். அதை பார்த்த ராமு ரொம்ப பயந்து போயிட்டானா. ரொம்ப பயத்துல வேகமா,
அச்சச்சோ புலி வருது புலி வருது, எல்லாரும் ஓடி வாங்க, என்னோட ஆடுகளை சாப்பிட்றதுக்கு புலி வந்துருச்சு, எல்லாரும் வாங்க எல்லாரும் வாங்க.
அங்க ராமு கத்துற சத்தம் கேக்குதே
அவனுக்கு வேற வேலையே இல்லை, ஏதாவது பொய் சொல்லி நம்மளை ஏமாத்திக்கிட்டே இருப்பான். நம்ம யாரும் போக வேண்டாம்
அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்த யாருமே வரவே இல்லையா. அங்க வந்த புலி ஒரு ஆட்டுக்குட்டியை கடிச்சு தூக்கிட்டு போயிருச்சான். அதை பார்த்துட்டு இருந்த ராமு, அச்சச்சோ இந்த புலி என்னோட ஆட்டுக்குட்டியை தூக்கிட்டு போதே, யாராவது காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு சொல்லி ராமு கத்திட்டு இருந்தானா. ஆனா யாருமே வரலையாம். அப்பதான் ராமுவுக்கு தன்னோட தவறு புரிஞ்சுதான். நம்ம பொய் சொல்லி ஏமாத்தினால இப்ப உண்மை சொன்னா கூட யாருமே வரல. இனிமே நம்ம யாரையும் பொய் சொல்லி ஏமாத்தக்கூடாதுன்னு ராமுவுக்கு புரிஞ்சுதான். குட்டீஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த கதையிலேருந்து உங்களுக்கு என்ன புரிஞ்சுது? நம்ம யார்கிட்டயும் பொய் சொல்லி விளையாடக்கூடாது. அப்ப நம்ம உண்மை சொல்லும்போது அவங்க நம்ப மாட்டாங்க. சரியா குட்டீஸ்? குட்டீஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் கதைகள் எல்லாம் உங்களுக்கு வரும். ஓகேவா குட்டீஸ்? பாய், thank you.